காப்பி கொண்டு வந்திருக்கேன். காப்பி கொண்டு வந்திருக்கேன்.
கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது. காப்பிக்கு எனக்கு எவ்வளவு சக்கரை வேணும்னு இன்னும் தெரியல. உங்களை கட்டிக்கிட்டதுக்கு
வேண்டாம் வேண்டாம், நானே செருப்பால் அடிச்சுக்கிறேன்.
கார் ரெடி பண்ணுங்க. இந்தாங்க, செருப்பு அறுந்து போச்சு. இதை எடுத்துட்டு போய் இதே மாதிரி இன்னொரு ஜோடி செருப்பு வாங்கிட்டு வாங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க, உட்காருங்கம்மா. அந்த சேலையெல்லாம் எடுத்து கொடுப்பா. பாருங்கம்மா, எல்லாம் புது டிசைன், இந்த வாரம் தான் வந்தது. இது கூட நல்ல டிசைன்மா, பாருங்க. இந்த கலர் பிடிச்சிருக்காமா?
அந்த ப்ளூ கலர் சேலை எடுங்க. அது இல்ல, அந்த ப்ளூ கலர்.
இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா? பிரிச்சு போடுறேன், பாருங்க, பிடிச்சிருக்கா?
எது?
இது காஞ்சிபுரம் ஸ்பெஷல் டிசைன்மா, உங்களுக்கு பொருத்தமா இருக்கா? பாருங்க.
பரவாயில்ல, மேல இருக்கு அந்த சேலை தான்.
டபுள் ஷேடுமா, பெரிய பார்டர்.
ஒண்ணு கூட நல்லா இல்லையே.
ஏம்மா, இருநூறு புடவை எடுத்து போட்டாச்சு, இதுல ஒண்ணு கூட பிடிக்கலையா உனக்கு?
உனக்கா? யாரு நினைச்ச அந்த அழகு நாச்சிய?
வணக்கம்மா, என்னம்மா நடந்தது?
என்ன மரியாதை குறைவா பேசிட்டான் அந்த ஆளு.
அப்படியா? ஏயா, கஸ்டமர் கிட்ட எப்படியா நடந்துக்கிறது? இவங்க யார் தெரியுமா? முதல்ல கணக்கு தீர்த்துட்டு வெளியே போயா.
முதலாளி
போயா வெளியே. கல்யாண வயசுல எனக்கு ஆறு பொண்ணுங்க இருக்காங்க, அநியாயமா என் வேலையை கெடுத்துட்டியாடி.
எதுவே நீயா? எங்க என்ன டீன்னு சொல்லிட்டு போறான் அந்த ஆளு. பாத்து சும்மா நிக்கிறீங்களே, செருப்பு அடிக்க வேண்டாம்.
கண்டிப்பா அடிக்கணும். இதோ விஷயத்துல தாண்டா உங்க அம்மாவை நான் ஜெயிக்கவே முடிஞ்சது.
வாடா.
எங்க இழுத்துட்டு போறா?
யாரும் இன்னில இருந்து இவனை லட்சுமி நாராயணன் கூப்பிடக்கூடாது. லக்ஷ்மி குடியா குடு. மாசம் பொருளா கரெக்டா ஏழாம் தேதி வட்டி கொடுக்குற ஒரே ஆளு நீதான். என்னையா இழைச்சு போயிட்ட?
வட்டி கொடுத்துதான்.
நல்லா இலை நல்லா இலை.
ஏமா ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன், எழுபத்தாயிரம் ரூபாய் வட்டியே கொடுத்துட்டேன்.
ம்
கொஞ்சம் குறைச்சிக்க கூடாதா?
குறைச்சிக்கிறேன். அடுத்த மாசம் ஏழாம் தேதி கொடுக்க வேண்டிய வட்டிய அஞ்சாம் தேதியே கொடுத்துரு. ரெண்டு நாளை குறைச்சிக்கிறேன்.
இதுக்கு கேட்காமே இருந்திருக்கலாம்.
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. வாடகை பணம் வசூல் பண்ணி. என்ன இது பையன் இவ்வளவு பலகீனமா இருக்குது?
நாட்டுல சுகாதாரம் கெட்டு போச்சு. முதல் மலேரியாவில ஒழிக்கணும்.
என்னங்க வெயில போயிட்டு வந்ததுல மூளைகளை கலங்கி போச்சா?
கல்யாணமாகி இத்தனை வருஷமா கலங்காத மூளை கேவலம் இந்த நூத்தி பத்து டிகிரி வெயிலையா கலக்க போகுது.
வாடகை வசூல் பண்ணீங்களான்னு கேட்டா என்னென்னமோ வளர்றீங்களே.
நம்ம காலனியில இல்ல உன்னுடைய காலனியில என்னைக்கு அவங்க குடி வந்தாங்களோ அன்னைக்கே அவங்களுக்கு ஏழரை நாடு தனி புடிச்சிருச்சான். அதுல இருந்து வறுமையினுடைய எல்லை கோடுக்கே போயிட்டாங்களா அப்படின்னு ஊருக்குள்ளார பேசிக்கிறாங்க.
அதுக்கு நான் என்னங்க பண்ணணும்?
பேசாம அதை நீ தர்ம சத்திரமா மாத்திர.
வாடகையை வசூல் பண்ணிட்டு வர சொன்னா ஐடியா குடுக்குறீங்களா? ஐடியா
இப்பெல்லாம் என்ன பார்த்தா உனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. உன்னுடைய காலனியில எப்பேற்பட்ட கொம்பம் போனாலும் கலெக்ஷன் பண்ண முடியாது. அது கவர்மெண்ட் லோன் மாதிரி.
கொண்டாரையா கொண்டாரேன். அண்ட சராசரமும் அரண்டு உருண்டு ஓடும்படியா திரண்ட திறமையோட ஒருத்தனை கொண்டாரேன்.
யாரது திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்ச மாதிரி
இந்த வீட்டுல கதவு திறந்திருந்தா நாய் தான் நுழையலாமா? நாங்க நுழையப்படாத? ஆமா, அழகு நாச்சியாரம்மா இருக்காங்களா?
குளிச்சிட்டு இருக்கிறாங்க.
நான் இப்பவே பார்க்கணுமே.
குளிக்கும் போது நானே பார்த்தது இல்ல, நீ பார்க்கணுமா?
ஏயா பார்க்கணும்னு சொன்னதுக்கே காலை வெட்டுறியே, பார்த்திருந்தா
கந்தசாமி டிபன் ரெடியா?
என்ன கம்பீரமான குரலா இருக்கு. அம்மாவா தான் இருக்கும். உன்னை நான் வந்து பேசிக்கிறேன். அம்மா வணக்கம்.
யார் நீ?
அடியேன் வசூல் சக்கரவர்த்தி வடிவேலு, கேள்விப்பட்டிருப்பீங்களே, இப்ப பட போறீங்க.
இல்லையே.
வாடகை வசூல் பண்ண கட்டுமஸ்தான ஒரு ஆளு தேவைன்னு நீங்க சொன்னீங்களா? நீங்க எதிர்பார்க்கிற ஆளை இப்ப எதிரிலேயே பாக்குறீங்க.
ம், வசூல் பண்ணி முன்ன பின்ன அனுபவம் உண்டா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? முன் அனுபவம் பின் அனுபவம் இதை விடுங்க, நடு அனுபவத்தை சொல்றேன். ஜட்ஜு சம்சாரம், வக்கீல் சம்சாரம், டாக்டர் சம்சாரம், இவங்க கீழே நான் பல வருஷமா வேலை செஞ்சிருக்கிறேன். திருப்தியா இருக்குதுன்னு எல்லாருமே சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்க. டவுட் இருந்துச்சுன்னா போன் போட்டு கேளுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரு காலனி இருக்கு.
தெரியும், அழகு நாச்சியார் காலனி, ஐம்பத்தி ஆறு, அயோத்தியா நகர். அயோத்தினாலே பிரச்சனை வரும். வாடகை வசூல் பண்ண நீங்க வச்சிருக்கிற மூதேவியாலேயே உங்களுக்கு பிரச்சனையாமே.
ஆமா ஐயா.
கவலைப்படாதீங்க, நீங்க என்ன பர்மனண்டா வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க, என் தலைய பார்த்தா குடுத்தனக்காரங்களுக்கு கொலை நடுங்கும். நான் வாய திறந்தா அவங்களுக்கு பயத்தை கலக்கும். நான் கத்துற கத்துல கொடக்கூலிய கதறிக்கிட்டு கக்குவாங்க. அதை அப்படியே கொண்டாந்து கொட்டுற.
சரி, என்ன சம்பளம் எதிர்பார்க்கற?
சம்பளமா? அடடாடாடாடாடா, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு. கேவலம் தோட்டக்காரனோட சரிக்கு சமமா போட்டோ எடுத்து நடு ஹால்ல மாட்டி வச்சிருக்கிறீங்களே. நீங்க பெரிய மனசு பண்ணி எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் அதை திருப்தியா நான் ஏத்துக்கிறேங்க.
ஆ, ஆயிரம் ரூபாய் சம்பளம். இன்னிலேருந்து வேலைக்கு சேர்ந்துக்க.
கொடுங்க. என்ன வரேன் இரு, கத்திரி போட்டு கூப்பிடுறான் கம்நாட்டி.
வாயா சீக்கிரம்.
எது வாயாவா? ஏண்டா டேய், ஆயிரம் ரூபாய் சம்பளக்காரன் என்ன பார்த்து இப்படியா கூப்பிடுற? ஆமா, வெட்டிட்டிய.
இனிமேல் தான் வெட்ட போறேன். ஏடா போட்டோவுல பின்னால நின்னா தோட்டக்காரனா? ஏன் வீட்டுக்காரனா இருக்க கூடாதா?
எது நீங்க வீட்டுக்காரரா? ரோஷம் மாத்திரம் பொத்துக்கிட்டு வருதே, புருஷனா லட்சணமா? நீங்க போட்டோல சேர்ல உட்கார்ந்துகிட்டு அம்மாவெல்லாம் பின்னால நிக்க வச்சிருக்கணும். அங்க பாருங்க, பின்னால அசல் தோட்டக்கார மாதிரியே நிக்கிறீங்க. அதுவே என் வீட்டுல வந்து பாருங்க, என் பொண்டாட்டிய நான் உட்காருன்னா படுத்துருவா கால அடியில.
நிஜமாவா?
என்ன நிஜமாவா? நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளை, உங்களுக்கெல்லாம் ஒரு வேட்டி. உள்ள அம்மாவோட ஆயிரம் வேலை இருக்கு. வர்றேன்.
பொண்டாட்டின்னா அவ்வளவு மரியாதை தருவாங்களா சொல்றானே.
ஏய், எவ்வளவு நாளா இந்த வேலை?
பைனாகுலர் கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து.
டேய்,
யோ வீரபாண்டி, உன் பையன் என்ன பண்றான் பாத்தியா? பைனாகுலர் வழியா என் பொண்ண பாக்குறாயா?
அவன் கிட்ட இருக்குதான் அவன் பாக்குறான். உன் பொண்ணா உள்ள போய் செய்ய சொல்ல.
அப்ப வெளியில செஞ்சா பாப்பானா? உனக்கு பொண்டாட்டி எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியல, புள்ளையும் எப்படி வளர்க்கறதுன்னு தெரியல. வாடி உள்ள, உடம்ப குறைக்க எக்ஸசைஸ் பண்றாளாம்.
சி அருமண்டா. டேய், எல்லாம் உன்னாலதான்டா. அந்த பையனை கொடுத்துட்டு உள்ள போடா.
உன் புத்தி தான் எனக்கு தெரியுமே. நீ ஒன்னும் நல்லா பாத்துக்க, அம்மா கிட்ட சொல்லல.
உன் மகன் செஞ்ச காரியத்தை பாத்தியா?
லக்ஷ்மி
அம்மா,
கண்ணுக்குட்டிக்கு வைக்கிற பேரு அவ்வளவு சொல்லி கேட்காம வச்ச இப்ப கட்ட அவுத்துட்டு தெரியுது. முழிக்கிற மொழியை பாரு.
அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கிறான்.
இது எங்க குடும்ப பிரச்சனை.
நீ எல்லாம் ஒரு குடும்ப தலைவனா?
என் கண்ணு நாக்க பிடிக்கிற மாதிரி நறுக்குன்னு கேட்டால
இன்னும் நிறைய இருக்குமா? யோ, உன் மனசுல என்னதான் நினைச்சிருக்க? என் கூட படிச்சா வாசு, அவனுக்கு கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, எனக்கு பத்திரிகை கொடுத்துருக்காயா. நான் வயசுக்கு வந்த பையன் இந்த வீட்டுல எவ்வளவு நாளா இருக்கிறேன். என் கல்யாணத்தை பத்தி எதனா யோசிச்சீங்களா? ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் அழகு நாச்சியார் பிள்ளையா பிறந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட்.
உங்க மைண்ட் பீஸ் ஆகணும்னா நாங்க என்னங்க பண்ணணும்?
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. எண்ணி ஆறே மாசத்துல ஒரு பிள்ளைய பெத்து காட்டுறேன்.
ஆறே மாசத்துல புள்ளைய பெத்துக்கிட்டா குறப்பிரசவம்னு சொல்லுவாங்க.
இது மாதிரி
ஆளாளுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. என் பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். மதுரையில இருக்கிற என் ஒண்ணு விட்ட அண்ணன் பொண்ணு அகிலாண்டத்தை இன்னைக்கே பேசி முடிக்கிறேன்.
உன் அண்ணன் பொண்ணா?
ஆமா.
ஐயோ, இவளே ஒரு ராட்சசி, இவ பரம்பரையில இருந்து இன்னொரு ராட்சசியா? இதுக்கு ஒரு வழி பண்ணி ஆகணுமே. ஆஹ்
வாழை சாலை எறா சொரா கெண்டா கழுத்தி உழுவ கொரவ விலாங்கு நெத்திலே மேனே மேனே.
வஞ்சரம் என்ன விலை?
ஆ கிலோ நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாயா? நீ வச்சுக்க. என்ன விலை ஒரு கிலோ வஞ்சரம்?
கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா தானா? அப்படியே போடு.
யோ, இங்க நாற்பது ரூபாய்க்கு வேண்டான்ட்டு அங்கனே போய் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற? ஏன் மீன் ஆகுமாடி உன் மீன்? என் சரக்கே தனி. துட்ட குடியா.
வண்ண விழியழகி வஞ்சர முகத்தழகி பாத்துமா?
ஆ வாழ சால கெண்டா கழுத்தி விலாங்கு நெத்திலே மீனு மீனு.
நிறுத்து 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 நிறுத்து. ஏப்பா கோழியை உரிச்சு விற்கிறீங்க, வறுத்து வித்தீங்கன்னா அப்படியே வாங்கி தின்னு போலாமல்ல. என்ன கடை வச்சிருக்கிறீங்களா?
சொத்தையெல்லாம் இருக்காது, நல்லா தான் வாங்கிட்டு போ.
ஏமா கத்திரிக்காய் கூடையோட என்ன விலை?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? ஒரு நூறு கிராம் கொடு.
ஆமா, நூறு கிராமுக்கு ஒரு கத்திரிக்காய் தான் வரும்.
இந்த மீன் ஒசரம் கூட இல்ல கஸ்மால, நீ மாமூல் வசூல் பண்றியா?
வைஜெயந்தி ஐபிஎஸ் மாதிரி இந்த புரட்டி புரட்டி எடுக்கிறாங்களே, யாருமா இது? இந்த பேட்டை பிஸ்தாவா?
பிஸ்தாதும் கிடையாது, வஸ்தாதும் கிடையாது. அவ நல்லவளுக்கு நல்லவளா இருப்பா. அடிதடின்னு வந்துருச்சு அவதான் முதல்ல நிப்பா. அதான் எங்க மீனாட்சி.
அவளை மதுரை மீனாட்சி மாதிரி சொல்றிய.
அவளை பொறுத்த வரைக்கும் கையெடுத்து கும்பிட்டா மதுரை மீனாட்சி தான். கை கலப்புன்னு வந்துருச்சு, இதோ பாக்குறியே இந்த மீனாட்சி தான்.
இவளே இந்த போடு போடுறாள, இவ அப்ப என்ன போடு போடுவான்?
இவ போடுறதெல்லாம் வெளிய, இவ அப்பன் போடுறதெல்லாம் உள்ள.
டேய், உங்க எல்லாருக்கும் சொல்லி வைக்கிறேன், எவனாவது கண்ணாயிரன் என் பேர் சொல்லி கூப்பிட்டீங்க டாப் எகிரிடும். ஆமா.
யாரு எங்க கலக்கல் கண்ணாயிரம்?
என் பேர் சொல்லி கூப்பிட்டா டாப் எகிரிடும் சொல்லிட்டு இருக்கிற, மறுபடியும் கூப்பிடுறியா? ஏடா நீங்க யாரும் கேக்குறது இல்லையா?
அங்க யாரும் இல்லைங்களே.
ஆ, எல்லாரும் போயிட்டானுங்களா? ஆமா, நீ யாரு, எதுக்காக இங்க வந்த?
என் பையனுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ற விஷயமா வந்தேன்.
அப்படியா? எந்த குப்பம்?
குப்பம் இல்லைங்க, கோடீஸ்வரி வீட்டுல இருந்து வர்றேன்.
இப்படி எத்தனை பேர் புறப்பட்டு இருக்கிறீங்க? குப்பத்து பொண்ண கோடீஸ்வரி ஆக்குறேன்னு கூட்டின்னு போய் குழந்தைய கையில கொடுத்து நடு ரோட்ல விட்ட பேமானிங்களை எத்தனை பேரை பார்த்திருக்கிறா? துபாகூரா பண்ண வந்திருக்கிறா.
இப்படி பிசாசு மாதிரி கத்துறிய, நீ பேய பார்த்திருக்கிறியா?
இல்ல,
நான் பேயோட குடும்பமே நடத்திட்டு இருக்கிறியா.
அண்ணாத்த,
பேயின்னு சொன்னது என் பொண்டாட்டிய.
உன் பொண்டாட்டி ஒரு பேயா?
அந்த கெட்டி பேயே ஒரு குட்டி பேய குடும்பத்துக்கு கூட்டிட்டு வந்துடக்கூடாது. அதனாலதான் உன் பொண்ணை மருமகளாக்கலான்னு வந்தேன்.
யோ, அறிவு இருக்குதாயா உனக்கு? யாரோ வந்து மருமகளா வான்னு கூப்பிட்டா நான் வந்துருவேன் நினைச்சியா? பார்த்தா பெரிய மனுஷனாக்கிற, என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. நான் பஜாரிக்கு பஜாரி, நல்லவளுக்கு நல்லவா.
நீ நல்லவன்னு தெரிஞ்சதாமா வந்திருக்க. என் பொண்டாட்டி அழகு நாச்சியார் பெரிய கோடீஸ்வரி, ஜமீன் பரம்பரை. வயிற்றுக்கும் வாய்க்கும் போராட்டி இருந்த என்ன அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, அவ புருஷன்னு எனக்கு கொடுத்த லேபிள அவளுடைய பூவும் பொட்டுக்காகத்தான். எங்களுக்கு ஒரு பையன், அவனையும் தான் முந்தானை பிடிச்சிட்டு வளர்ற பையனா அவ வளர்த்திட்டா. நான் தான் மானம் கெட்டு போயிட்டேன். அவனையாவது மனுஷனாக்கலான்னு தான் உங்ககிட்ட வந்தேன். என் பொண்டாட்டியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒண்ணு சொல்றேன்.
ஹலோ
ஹலோ, அழகுநாச்சியாரா?
ஆ,
உங்க மாமியாருக்கு இப்போ போன இழுத்துட்டு இருக்கு. அவங்க முகத்தை பாக்குறதுக்காவது நீங்களும் வீரபாண்டி உடனே புறப்பட்டு வாங்க.
ஆ ஆ, வேற வேலை இல்ல.
தங்கராசு, தங்கராசு, வீரபாண்டி அம்மா செத்தே போச்சு.
அப்படியா?
ஹலோ,
வீரபாண்டி அம்மா செத்து போச்சு.
அப்படியா? கொஞ்சம் இருங்க. அம்மா, அம்மா, உங்க மாமியார் செத்து போயிட்டாங்களாமா?
ஏன்டி இப்படி பதற? ஜனத்தொகையில ஒண்ணு குறைஞ்சதுன்னு வச்சுக்க. அந்த கிழவி இருந்து என்ன பண்ண போது இப்ப?
என்னது ரிசீவர் கீழே வச்சிருக்கு? ஹலோ, நான் வீரபாண்டி பேசுறேன்.
டேய், அங்க என்ன பண்ற? உங்க அம்மாவுக்கு கொள்ளி வைக்காத வந்து சேர்றா.
அம்மா,
ஏண்டா உங்க அம்மா போனா முழுசா எரிஞ்சுதா இல்ல அரைகுறையா எரிஞ்சுதான்னு பாத்துட்டு போக வந்தியா?
வீரபாண்டி, தாய் தகப்பன் பிள்ளைங்களை பெத்து வளர்த்து ஆளாக்குறது பிற்காலத்துல தன்னை காப்பாத்துங்கிறதுக்காக மட்டும் இல்ல, தான் செத்து போயிட்டா தனக்கு கொள்ளி வைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த பாக்கியம் கூட உனக்கு இல்ல, எங்களுக்கு கிடைச்சதுடா. பெத்த தாய் சாகறதுக்கு முன்னாடி அவன் முகத்தை பாக்குறதுக்கு கூட பொண்டாட்டிகிட்ட சம்மதம் கேட்கிற நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
போடா போ, உன் பொண்டாட்டியும் அவ வச்சிருக்கிற பணத்தையும் கட்டிட்டு அழு. போ.
அம்மா, அம்மா, உன் முகத்தை கூட பார்க்க கொடுத்து வைக்காத பாவி ஆயிட்டேனேம்மா.